எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி பார்க்க போகிற மாடு பார்த்திங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸில் நல்ல ஒரு தரமான குவாலிட்டியான மாடு பார்க்க போகிறோங்க. நேற்று சாயந்தரம் கன்று போட்டிருக்குங்க. இந்த மாடோட பாலோட எதிர்பார்ப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 17 லிட்டர்லேருந்து 20 லிட்டர் வரைக்கும் கறக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கும்னு எதிர்பார்க்குறேங்க நான். அது இல்லாமல் இந்த மாதிரி மாடுங்க பார்த்திங்கன்னா நல்லா ஃபேட் கண்டென்ட் இருக்குங்க. அது இல்லாமல் எல்லா மழை வெயிலுக்கு எல்லா கிளைமேட்டுக்குமே ஈஸியாக அட்ஜஸ்ட் ஆகிக்குங்க. அதிகமாக பால் வேணும், ஃபேட் கண்டென்ட்டு இருக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு இது ஏற்ற மாடுங்க. நல்ல ஒரு மடி அமைப்பில் நல்ல ஒரு பாடி ஃபிட்னஸில் இருக்குங்க. எப்போவுமே இந்த மாதிரி பாடி ஃபிட்னஸில் இந்த மாதிரி மடி அமைப்பில் இருக்க மாடுங்க எப்போவுமே பால் நல்லா கறக்குங்க. மாடோட பாடி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா அப்போ தான் கன்று போட்டாலும் அந்த மாடு இளைக்காமல் இருக்குங்க. ஆல்ரெடி வீக்காக இருந்துச்சுன்னா கன்று போட்டதுக்கப்புறம் ரொம்ப இளைச்சிருங்க. நல்ல காம்பு சாஃப்டான காம்புங்க. பாருங்கள், நான் கறக்கிறேன் பாருங்கள். காம்பு வந்து அப்படியே கறக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்குங்க. அதேமாதிரி மடி பாருங்கள், முன்மடி பின்மடி இப்படி ரெண்டு மடியுமே வைக்கிற மாடு நல்ல கறவையில் எப்போவுமே நல்லா கறக்குங்க. அதேமாதிரி காம்புக்கான கேப் பாருங்கள், நல்லா கேப் ரொம்ப முக்கியம். நல்லா கேப்பு, அதேமாதிரி காம்பு அப்படியே கறக்க கறக்க சாஃப்டாக இருக்குங்க. நல்ல பாடி ஃபிட்னஸும் முக்கியம், அதுவும் நல்லா இருக்குங்க. மாட்டில் எந்த குறையும் சொல்ல முடியாதுங்க. இதோட விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா 65,000 ரூபானா கொடுத்துர்லான்னு சொல்லியிருக்குங்க. கொஞ்சம் சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாங்க. நன்றிங்க.